அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன்.
அறத்துப்பால் அதிகாரம் இருபத்தொன்பது கள்ளாமை. திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். இருநூற்று எண்பத்தொன்று எள்ளாமை வேண்டுவா னென்பான் எனைத்தொன்றுங் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு. இகழப்படாமையை விரும்புபவன் என்பவன் எதையும் திருட எண்ணாது தன்மனதைக் காக்க வேண்டும். இருநூற்று எண்பத்திரண்டு உள்ளத்தால் உள்ளலுந் தீதே பிறன்பொருளைக் கள்ளத்தால் கள்வே மெனல். பிறர் பொருளைத் திருடி வஞ்சித்துக் கொள்வோம் என்பதை உள்ளத்தால் நினைப்பதும் தீமையாகும். இருநூற்று எண்பத்தி மூன்று களவினா லாகிய ஆக்கம் அளவிறந் தாவது போலக் கெடும். திருட்டினால் கிடைத்த செல்வம் பெருகுவது போலத் தோன்றி அளவு கடந்து அழியும். இருநூற்று எண்பத்தி நான்கு களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் வீயா விழுமந் தரும். திருடுவதில் மிகுந்த அன்பு கொள்வது பயனாக அழியாத துன்பத்தைக் கொடுக்கும். இருநூற்று எண்பத்தைந்து அருள்கருதி அன்புடைய ராதல் பொருள்கருதிப் பொச்சாப்புப் பார்ப்பார்கெனில். அருளை எண்ணி அன்புடையவர் ஆகுதல் பொருளை எண்ணிப் பிறரேமாறுவதைப் பார்ப்பவரிடம் இல்லை. இருநூற்று எண்பத்தாறு அளவின்கண் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காதலவர். திருடுவதில் மிகுந்த ஆசையுடையவர் ஓரெல்லையுடன் திருட்டை நிறுத்திக் கொள்ள மாட்டார். இருநூற்று எண்பத்தேழு களவென்னுங் காரறி வாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கெனில். திருட்டு எனும் இருள் சூழ்ந்த மயங்கிய அறிவுடைமை அளவுடன் வாழும் திறனைப் புரிந்தவருக்கில்லை. இருநூற்று எண்பத்தெட்டு அளவறிந்தார் நெஞ்சத் தரம்போல நிற்குங் களவறிந்தார் நெஞ்சில் கரவு. அளவறிந்து வாழ்பவரின் நெஞ்சில் அறம் போல கள்வர் நெஞ்சில் வஞ்சகம் நிலைத்திருக்கும். இருநூற்று எண்பத்தொன்பது அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றா தவர். திருட்டல்லாத பிறவற்றை அறியாதவர் நேர்மை இல்லாதவற்றைச் செய்து அப்பொழுதே அழிவார். இருநூற்று தொண்ணூறு கள்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்குத் தள்ளாது புத்தேளுலகு. களவு செய்வாரை நீக்கிவிடும் உயிர்கள் வாழும் உலகம் களவு செய்யாதவரை நீக்காது தேவருலகம். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.